வீட்டுல 4 பேர் இருக்கோன்னு தான் பேரு. எல்லார் வேலையும் சேர்த்து ஒத்த மனுஷியா நானே செய்ய வேண்டியிருக்கு. மருமகான்னு தெண்டத்துக்கு தான் ஒருத்தி இருக்கு அந்த வீட்டுல.
எத்தை கூப்பிட்டீங்களா? என்ன தனியா புலம்பிட்டு கிடக்கீங்க?
ஆமாடி, என் நிலைமைய பார்த்தா உங்களுக்கெல்லாம் புலம்புற மாதிரி தான் இருக்கும்.
எத்தை என்னத்தை வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி பேசுறீங்க, என்னாச்சு?
வீட்டுல ஒரு வேலை செய்யறியாடி நீ? காலையில நல்லா 11 மணி வரைக்கும் நல்லா தூங்க வேண்டியது. தூங்கி முழிச்சு எந்திரிச்சு அப்படியே பேனு வெளியே சுத்த வேண்டியது. இதே பொழப்பா இருக்கு. வீட்டு வேலையெல்லாம் என்னைக்கு தான் பார்க்க போற?
என்னத்தை இப்போ வேலை தானே செய்யணும், என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க, செஞ்சுட்டு போறேன்.
என்னது செஞ்சுட்டு போறியா? பொங்கல் வருதுன்னு தெரியுதுல, வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும், கடைக்கு போய் பொங்க பானை வாங்கிட்டு வரணும், வீட்டு வாசல்ல கோலம் போடணும், கரும்பு வாங்கணும், எவ்வளவு வேலை இருக்கு. ஏதாட்டும் ஒண்ணு யாராவது செய்றீங்களா? எல்லா வேலையும் நானே எப்படி தனியா செய்ய முடியும்?
எத்தை அவ்வளோதானே, இதெல்லாம் ஈஸி வேலைத்த, நான் செய்கிறேன்.
நீ செய்றியா? நம்ப முடியலையே. என்ன வேலை செய்ய போற?
எத்தை நான் போய் பொங்க பானை வாங்கிட்டு வரேன் தே.
பொங்க பானை வாங்குறதெல்லாம் ஈஸி கிடையாது டி. நல்ல பானையா தட்டி பார்த்து வாங்கிட்டு வரணும்.
எத்தை அதெல்லாம் அசால்ட்டு, எங்கள் அம்மாவுக்கு நான் தான் வருஷம் வருஷம் வாங்கி கொடுப்பேன். கொடுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
நல்லா வாங்கிட்டு வந்துருவியா?
ஆமாத்தே, அழகான பானையை பார்த்து உங்களுக்கு நல்லா வாங்கிட்டு வரேன்.
சரிம்மா, பொங்க பானை வேலையை நீ பார்த்துக்கோ, வீடெல்லாம் நான் சுத்தம் பண்றேன். சரியா?
ஆ ஆட்டும் தே, உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல பானையாக பார்த்து வாங்கிட்டு வரேன் தே.
ஆட்டோமா, இந்த துட்டை வாங்கிட்டு போ. இந்த பொங்க பானை வாங்கிட்டு மிச்ச துட்டு இருந்தா கரும்பு வாங்கிட்டு வந்துடுறியா?
மிச்ச துட்டு எங்கே இருக்கும், நம்மளுக்கே காணாதே. ஆ சரி தே, கரும்பு தானே வாங்கிட்டு வரேன். நல்ல ஒரு பெரிய கட்டு கரும்பா வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன
ஆட்டுமா, பார்த்து போயிட்டு வா. சரி, நம்ம வீட்டு வேலையெல்லாம் ஆரம்பிப்போம்.
என்ன ராமு, ஆபீஸ் கிளம்பிட்டீரா?
ஆமா நெட்டம்மா, இந்த போறேன்.
சரி போயிட்டு வாங்க.
நீ என்ன கையில துட்டு வச்சுட்டு நிக்க, எங்க போற?
அத்தை போய் பொங்க பானை வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு பொங்க பானைல வாங்க தெரியுமா?
ஒரு பானையை பார்த்து வாங்கிட்டு வர தெரியாதா?
சரி நெட்டம்மா, உங்க அப்பா போன் அடிச்சாரு.
என்ன விஷயம்?
நம்மளுக்கு இது தலை பொங்கல்ல நம்மள வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க.
அப்படியா? நான் தினமும் போகிறேன், என்கிட்ட ஒன்றுமே சொல்லலை. உங்கள்கிட்ட மட்டும் சொல்லியிருக்காரோ எங்க நைனா?
இல்லட்டி உன்கிட்ட சொல்ல முடியாதுல்ல, எங்கிட்ட சொல்லி தானே கூப்பிடணும், அதனால சொல்லியிருக்காங்க. பொங்கல் நம்ம வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வர சொல்லியிருக்காங்க.
அப்படியா, சரி போயிருவோம்.
சரி நெட்டம்மா, நீ அம்மாக்கு கூட மாட கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுன்னு, நான் வேலைக்கு கிளம்பட்டா?
சரி போயிட்டு வாங்க.
பாய் நெட்டம்மா.
பாய் பாய், போயிட்டு வாங்க சீக்கிரம், எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
சுத்த ரசனை கெட்டவா, ஒரு பாய் சொன்னா இப்படி விரட்டி விடுறாளே.
அத்தை பானை வாங்க 2000 ரூபா தருவாங்கன்னு பார்த்தா வெறும் 500 ரூபா கொடுத்துருக்காங்களே, இதை வச்சு என்ன செய்ய? இந்த துட்டில் மிச்சம் இருந்தால் கரும்பு வேற வாங்கிட்டு வரணுமா? எனக்கே காணாது, நான் எங்கே கரும்பு வாங்க? சரி ஏதாட்டும் ஒன்று பண்ணுவோம். சரி யாரை கூட்டு போகலாம்? மாலாக்காவை போய் கூட்டு போவோம்.
ச்சே, ஒரே சரையா இருக்குப்பா. இந்த ஒத்த ரோசா காலில் கெட்டு போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டா ஒரு வேலையும் செய்ய மாட்டேக்காளே. நம்மளே எல்லா வேலையும் செய்ய வேண்டியிருக்கு. ஒரு மனுஷி என்னதான் செய்ய? நல்ல முத்தத்துல வச்சு அழகா பொங்கல் விட்டா நல்லா இருக்கும். என்ன செய்ய, ஒத்தையில கடந்து எத்தனை வேலையத்தான் செய்ய. ரெண்டு மருமகா இருக்காளுகன்னு தான் பேரு, ஒருத்தியும் ஒரு காசுக்கும் ஆக மாட்டா.
அடியே ஒத்த ரோசா, கால்ல இருந்த கெட்ட எங்கடி? நல்ல என்கிட்ட நடிச்சியோ? கால்ல அடிபட்டிருக்குன்னு போய் சொல்லி என்கிட்ட 2 லட்சத்தை புடுங்கிட்டியோ?
ஐயோ, கெட்டு எடுத்து கட்டிட்டு வர மறந்துட்டேனே. அவன் அவுத்து போட்டது அப்படியே கிடக்கே. சரி என்ன செய்ய, சமாளிப்போம். எத்தே, காலில் வலி கொஞ்சம் குறைஞ்சிட்டுத்தே. நீங்க வேற பாவம் தனியா கிடந்து வேலை செஞ்சுட்டு கிடக்கீங்களே, உங்க கூட சேர்ந்து கொஞ்சம் வேலை செய்யலான்னு வந்தேன் தே. அதுக்கு தான் கெட்ட அவுத்து போட்டுட்டு வந்துட்டேன்.
அவளை நல்லவளா நீயே? உன்னையெல்லாம் நம்ப முடியாதே. சரி போய் சோத்த பொங்கு.
எத்தே, மத்தியானத்துக்கு என்ன குழம்பு வைக்கணும் தே? சொல்லுங்க, நான் போய் சோறு பொங்குறேன்.
சோறு பொங்குறதெல்லாம் கிடக்கட்டும். பொங்கலுக்கு வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணணும்ல. சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் தொடச்சி கிடச்சி எடுக்கணும். விளக்கெல்லாம் கழுவி வைக்கணும். எல்லா வேலையும் முடிச்சு வச்சிடணும் இன்னைக்கு. அதனால வீட்டில் சோறு பொங்க வேண்டாம். கடையில் என்னத்தையாவது சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிடுவோம். வீட்டு வேலையெல்லாம் பார்ப்போம்.
அப்படியாத்தே? சரி, அப்ப நான் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடட்டா?
ஆமாடி, நீ ஒரு பக்கம் க்ளீன் பண்ணு, நான் ஒரு பக்கம் பண்றேன்.
என்ன கிளீனிங் கண்ணா, நானும் பண்ணட்டா? வாங்க சிம்ரன் அம்மா, நேத்தே ஊருக்கு வந்துட்டீங்க. சிம்ரனை மட்டும் அனுப்பி விட்டுருக்கீங்க, நீங்க எங்க போனீங்க? இப்போ என்ன வரீங்க? ஒன்றும் இல்லை கண்ணா, இந்த பக்கத்து ஊர்ல என் ஃப்ரெண்டு வீடு இருக்கு, அங்க போயிருந்தேன். மாலாக்கா, பொங்கல்னா எப்படி இருக்கும் உங்க ஊர்ல? நல்ல வீடெல்லாம் க்ளீன் பண்ணுவீங்களோ? எல்லா வீட்லயும் வெள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம வீட்ல அடிக்கலையா? வெள்ளை அடிக்கலம்மா, போன மாசம் தானே அடிச்சோம். அதனால இப்போ வீடு நல்லா தானே இருக்கு, அப்படியே விட்டுறலாம். சும்மா வீட்டை கழுவி விட்டுட்டு பட்டம்மா பாட்டி வீட்டில் போய் கோமியம் வாங்கிட்டு வந்து தெளிக்க வேண்டியதுதான். மாலாக்கண்ணா, கோமியம்னா என்னது? ஸ்வீட்டா? நல்லா இருக்குமா? எனக்கு 2 கிலோ வாங்கிட்டு வரியா? ஏக்கா, கோமியம்னா ஸ்வீட் இல்லக்கா, மாட்டோட ஒன் பாத்ரூம். வேணுமா உங்களுக்கு? வாங்கிட்டு வரட்டா?
வாங்கி கொடு டீ. ஒரு 5 லிட்டர் can எடுத்துட்டு போய் வாங்கி கொடு, நல்லா குடிப்பா.
அது ஏற்கனவே குடிச்சு பார்த்துட்டேங்கண்ணா, உப்பு கரிக்கும். கோமியம்னா பேர் தான் தெரியல, ஆனா அதை குடிச்சு பார்த்துருக்கேன்.
அதை கூட விட்டு வைக்கலையா?
ஆமா ஆண்டி கண்ணா, கல்யாணம் ஆன புதுசுல எங்க மாமியார் வீட்டுக்குள்ள தெளிக்கணும்னு வாங்கி வச்சிருந்திருக்காங்க. அது நல்ல வாட்டர் பாட்டில் இருந்துச்சா, ஜூஸ் கலக்கி வச்சிருக்காங்கன்னு நினைச்சு குடிச்சிட்டேன். பட்டம்மா பாட்டி வீட்டுக்கு போனா பால்கோவா கிடைக்கும். கண்ணா, பால்கோவா கிடைச்சா எனக்கு கொண்டு வந்து தா. மம்மி எனக்கே காணாது மம்மி. சிம்ரன் கண்ணா, நீ வர வர அம்மாக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேங்க, எல்லாத்தையும் நீயே தின்னுற. மம்மி உங்களுக்கு கிடைச்சதை நீங்க தின்னுங்க, எனக்கு கிடைச்சதை நான் திங்க.
இவளுக்கு வயித்துக்குள்ள என்னத்தை வச்சிருக்காளுகன்னு தெரியல. என்னது கிடைச்சாலும் உள்ள எடுத்து போட்டுக்கிடுறாளுக. வயிறா குப்பை தொட்டியா?
மாலா கண்ணா, மத்தியானம் என்ன சாப்பாடுமா? ஏக்கா, வீடெல்லாம் சுத்தம் பண்றதுனால மத்தியானம் சாப்பாடு எதுவும் செய்ய வேண்டாம், கடையில வாங்கிக்கிடுவோம்னு அத்தை சொல்லிட்டாங்கக்கா. அப்படியா கண்ணா, ரொம்ப சந்தோஷம். ஆண்டி, எனக்கு ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுத்துருங்க.
ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா. சோறும் சாம்பாரும் தான் வாங்குவேன். இல்லைன்னா தயிர் சோறு, தக்காளி சோறு, லெமன் சோறு, அது மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கிக்கிடுவோம். துட்டெல்லாம் வீணாக்க முடியாது.
ஆண்டி கண்ணா, இப்படிலாம் வீட்டுக்கு வந்த ஆட்களுக்கு கணக்கு பார்க்க கூடாது, நல்லா செய்யணும்.
ஏம்மா நல்லா செய்ய நான் துட்டுக்கு எங்கே போவேன்? என்கிட்ட இருக்கிறத வச்சு தான் செய்ய முடியும். எல்லாருக்கும் லெமன் சோறு இல்லைன்னா புளிச்சோறு தான் வாங்கி தருவேன்.
சரி, வேலையை ஆரம்பிப்போமா? என்ன வேலை மாலாக்கா? ஆளுக்கு ஒரு துணி எடுத்து எல்லா இடத்தையும் துடைக்க வேண்டியதுதான், வேற என்ன வேலை?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நெட்டக்கண்ணா, என்ன வெறுங்கையோட வந்திருக்க? ஏதாவது சாப்பிட கொண்டு வந்திருக்கலாம்ல.
ஏக்கா போங்கக்கா, நானே எங்கள் மாமியார் வேலை கொடுத்துட்டாங்களேன்னு கடுப்பில் இருக்கேன். நீங்கள் வேற.
வேலை செய்யத்தான் இவளுகளுக்கெல்லாம் வலிக்குமே.
என்ன வேலை கண்ணா சொல்லு, நாங்களும் வேலை தான் செய்ய போறோம்.
ஏக்கா, பொங்கல் வைக்க பொங்க பானை வாங்கிட்டு வர சொல்லி எங்கள் அத்தை அனுப்புனாங்க. அதான் மாலாக்காவை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். எட்டி சிம்ரன், நீயும் வாரியா?
வீட்ல இருந்தா ஆண்டி வேலையை பூரா வாங்கிட்டு புளியோதரை தருவாங்க. நம்ம இவ கூட போனா பிரியாணி திங்கலாம். இவ கூடயே போவோம். வாரேன் வாரேன், நானும் வாரேன்.
மாலாக்கா, நீங்களும் வாரீங்களா?
எத்தே நானும் போட்டா நம்ம வீட்டுக்கும் அப்படியே ஒரு பொங்க பானை வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்படியாட்டி சரி, ஒரு நல்ல பானையா பார்த்து வாங்கிட்டு வா. வெளியே வச்சு நல்ல பொங்கல் விடுவோன்னு கோலம்லாம் போடணும் டீ ராத்திரி.
போட்டுருவோம் தே, எல்லாரும் சேர்ந்து அழகான கோலம் போடுவோம்.
சரி போயிட்டு வா.
எத்தை பொங்கல் பானை வாங்க துட்டு தாங்களே.
அதான் என் மவனை ஏமாத்தி ஏமாத்தி துட்டு வாங்கி வாங்கி வச்சிருப்பல்ல, நல்லா மூஞ்சில போடுற மேக்கப் ஐட்டமா வாங்க, அந்த துட்டை எடுத்து பானை வாங்கிட்டு வா போ.
எத்தை என்கிட்ட துட்டே இல்லையே. நேற்று தான் 2000 ரூபாய்க்கு ஒரு க்ரீம் வாங்கிட்டு வந்தேன்.
2000 ரூபாய்க்கு கிரீம் வாங்கிட்டு என்ன இவ உலக அழகி போட்டிக்கே போறா? என்கிட்ட துட்டுலாம் இல்லம்மா, வேணா வாங்கிட்டு வா, இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பானையை வச்சு பொங்கல் விடு.
எத்தை என்னத்தே பானைக்கு மட்டும் துட்டு கொடுங்களே.
சரி இந்தாட்டி 200 ரூபா இருக்கு, பார்த்து செலவு பண்ணு. நல்லா குறைஞ்ச விலைக்கு நல்ல பானையா அழகான பானையா பார்த்து வாங்கிட்டு வா.
சரித்தே, நீங்க சொன்ன மாதிரியே குறைஞ்ச விலைக்கு நல்ல பானையா அழகான பானையா நல்ல பெரிய பானையா பார்த்து வாங்கிட்டு வரேன் தே.
ஆட்டு மருமவளே, நீ நல்லா பழச்சிக்கிடுவ, போயிட்டு வா.